Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோம், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்த்தோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம். நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம வீட்டில் காய்ச்ச கத்திரிக்காய் சூப்பராக ரெண்டு ரெண்டாக பிடுங்கி வச்சுருந்தேன். ஒரு 4 நாளாக சேர்த்த கத்திரிக்காய். சரி, இதை வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சிடலான்ட்டு இப்போ நம்ம வந்து கடாய் வச்சாச்சு. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். முதல் கடாய் ஹீட் ஆகட்டும். இப்போ இந்த கத்திரிக்காயை வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னா, இந்த காம்பு பகுதியை மட்டும் லைட்டாக கட் பண்ணிக்கிறணும். கட் பண்ணிவிட்டு இதை வந்து நாலாக மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ எல்லா கத்திரிக்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கத்திரிக்காயெல்லாம் பிஞ்சு கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. எல்லாமே பிஞ்சு கத்திரிக்காய். நான் அதனால் எல்லா கத்திரிக்காயும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் உண்டனாவே ஊற்றுங்க. மொதல் வந்து கத்திரிக்காயை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து முதல் நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். நான் கழுவிட்டு கட் பண்ணினேன். அது ரொம்ப தண்ணியாக இருந்திருக்கும்போது சட சடன்னு வெடிச்சிருச்சு. நல்லா கத்திரிக்காய் வந்து அந்த கலர் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிறணும். கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வதக்கிடணும் நல்லா. எல்லா கத்திரிக்காயும் எடுத்துடலாம். கத்திரிக்காய் பாருங்க எந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இதை அப்படியே வச்சுட்டு இப்போ வந்து குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். அதே எண்ணெயில் வந்து நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து கடலைப்பருப்பு, இது வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வர மிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நம்ம அப்படியே சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும் கண்டிப்பாக. பெரிய வெங்காயம் சும்மா கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். நல்லா வதக்கிடணும் வெங்காயத்தை. 3 தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் வந்து இங்கே நல்லா வதக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ முதல்ல தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதை சேர்த்துடலாம். தக்காளியாக கட் பண்ணி போனாலும் போடலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா நமக்கு கிரேவி கொஞ்சம் நிறையா கிடைக்கும். அதனால் தக்காளி பழத்தை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். போட்டு இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிளகாத்தூள் முதையே போட்டு இந்த வெங்காயத்தோட வதக்கிடணும். அப்போதே நமக்கு குழம்பு வந்து அந்த கலராக இருக்கும், நல்லா சிகப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம 3 தக்காளி கட் பண்ணிட்டு வந்து அந்த அரைச்சிட்டு வந்த தக்காளி இதில் சேர்த்துடலாம். நல்லா வதக்கிடலாம். பாப்பாவுக்கு வந்து காலையில் வந்து நெல்லிக்காய் ஜூஸ், பாப்பாவுக்கு அவங்க பையன் குடிக்க மாட்டான். பாப்பா, நான், எங்கள் வீட்டுக்கார் 3 பேர் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்குமா காலையில். அதனால் 1 கிலோ நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தாங்க மார்க்கெட்டில், தென்னம்பாளையம் மார்க்கெட்லேருந்து. டெய்லி 3 நெல்லிக்காய் போட்டு கொஞ்சமாக வந்து புதினா, அப்புறம் என்ன போடுவோம், இஞ்சி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சி நானும் எங்கள் வீட்டுக்காரர் தம்பி நான் கூட மெயினாக குடிக்கிறதுல அவங்க ரெண்டு பேத்துக்கு மெயினாக கொடுத்துறது ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஒவ்வொரு நாளைக்கு கொடுத்துருவேன். இது இப்போ பாப்பாவுக்கு கிடச்சி டீ காஃபி எதுவுமே இப்போ காலையில் நான் கொடுக்குறது இல்லை, இதுதான் இப்போ கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து இதை அரைச்சி கொடுத்துடலாம். இப்போ வந்து பாருங்கள், நமக்கு வந்து எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்ட்டு. இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கிடணும் தக்காளி பழத்தை. இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தா தான் நல்லா கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து மல்லித்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சிருக்குறோம். போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா இது மாதிரி மசாலா கொஞ்சம் பச்சை வாடை போடுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துடலாம். ஏன்னா தக்காளி பழம் அரைச்சோம், அந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நமக்கு கொதிக்கட்டும் நல்லா. அதுக்கப்புறம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை வாடை போயிடுச்சு. கொஞ்சமாக வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு நமக்கு எவ்வளோ அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம் குழம்புக்கு. இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. அவ்வளோதான், தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வரவும் நம்ம கத்திரிக்காயை சேர்த்து விட்டுறலாம். நான் எல்லா புளி தண்ணியுமே சேர்த்துட்டேன். கொஞ்சம் புளிப்பு பத்தலை, அதனால் எல்லா தண்ணியுமே சேர்த்துட்டேன். நல்லா ஒரு கொதி வரவும் அப்படி நம்ம எண்ணெய் கத்திரிக்காயை சேர்த்து விட்டு அப்படி சிம்மில் வச்சு வேக விடணும். கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். எல்லா கத்திரிக்காயுமே சேர்த்து விட்ருங்க. சேர்த்து விட்டு சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் குழம்பு நல்லா வந்து அந்த கத்திரிக்காய் நல்லா வேகும். வெல்லம் போடுறவங்க வெல்லம் போட்டுக்கோங்க, நான் வெல்லம் போட மாட்டேன். நீங்கள் வெல்லம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் போட்டாச்சு. ஒரு கிளறு கிளறி விட்டு அப்படியே நம்ம சிம்மில் வச்சு விட்ருவோம். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நமக்கு நல்லா வேகட்டும். இப்போ ஜூஸ்க்கு வந்து நல்லா எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நெல்லிக்காய் வந்து ஒரு 3 நெல்லிக்காய், கொஞ்சமாக வந்து புதினா, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக வந்து சால்ட்டு, இதை சேர்த்து நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன் பாருங்கள். வடிகட்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து கொடுத்துடணும். மிக்சியில் நல்லா அடிச்சாச்சு பாருங்கள். வடிகட்டக்கூடாது, வடிகட்டாமல் அப்படியே ஆளுக்கு ஒரு டம்ளர் எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்கள் பாப்பாவுக்கும். இதுதான் காலையில் அவங்க குடிக்கிற ஜூஸு. இதில் வந்து நான் கூலிங்கெலாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன், ஐஸ் கியூப் எதுவும் சேர்க்க மாட்டேன், அப்படியே கொடுத்துருவேன். அது எனக்கு ஹரீஷ் குடிக்க மாட்டான், யோகப்பிரியாவுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் கொடுத்துடலாம். குடிக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம சுண்ட வைக்க சுண்ட வைக்க குழம்பு வந்து நல்லா சூப்பராக ஆயிரும். எப்படி இந்த அளவுக்கு கெட்டியே போதும் நமக்கு. இப்போ கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூடாக வச்சாச்சு சாப்பாடு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் தம்பியை வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க உசுப்பி விட்டேன். அவன் வந்து எந்திரிச்சு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து நேற்று கொஞ்சம் நெய் காய்ச்சினேன். நெய் காய்ச்சினதுக்கு வந்து அந்த நெய் மீதி இருந்துச்சு.
அதில் கொஞ்சமாக வந்து அந்த வடிகட்டிட்டு இருக்கும் பார்த்துங்க, அந்த அதுலேயே வந்து கேசரி செஞ்சுட்டேன் பாப்பாவுக்கு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சாமிக்கு நெய் வைத்தியம் கேசரி தான் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து நேற்று மாடி தோட்டம் கொஞ்சம் சுத்தம் பண்ணேன்னா அதில் வந்து அந்த கத்திரிக்காய், இந்த பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு வந்தேன். இங்கே நல்லா அரைச்சி விட்ட ரசம் நல்லா மல்லித்தழையெல்லாம் போட்டு சூப்பராக இன்றைக்கி காலையில எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து தம்பி அவங்கெல்லாம் வந்து இப்போ தம்பிக்கு என்னைக்கு காலேஜ் இன்றைக்கி அவனுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. தம்பிக்கு வந்து என்ன என்ன எடுத்திருக்காரு அதெல்லாம் கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டேஸ்ட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைங்க. உங்களுக்கு வெள்ளம் வேணால் வெள்ளம் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி வேணால் இதில் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றினா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. 2 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு கூட இதை வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம புளி ஊற்றிருக்கோமா, அதனால நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.